இந்த விஷ்ணு சாராததாக நம்மளலாம் அந்த விஷ்ணு இருந்து перевиடாக நம்ம பாட வேண்டிய ஆஜெக்ட்ஸ் கொண்டு வரறது கட்ட கண்டிப்பா அந்த நம்ம வரைய இந்த காரியத்தை நான் ஒரு வெற்றி கொடுப்பார் जब मैं जय जब البلاد வீடு ஊரேடா வீடு அப்போ நாம டெம்போ பண்ணும்போது கட்ட பிரயாவுல நம்ம ஜெபங்களை கேட்டு நம்ம வேதத்தை நாம் பார்க்கும்போது அதே தேவிதி जयபக்திராகவே நல்லாங்காயத்துடைய வார்த்தை கட்டை விழுந்து தெறிக்கிறது ஆனா நடக்கல அடுத்ததுப்படுறது என்ன திடீர் காரண காரர்கள் அப்படினால நம்ம தோது போகுறோம் நிதி பிரிதாகணும் நடுவுல பிரிதாகணும் என்ன பறை ஐட்டமன்னு சொல்லி நம்ம தோது போக கூட எப்ப நம்ம தோது போகாம நம்ம வேலையை எப்படி பிடிச்சக்கிறது தா குறியி போய்டும் தோர் வந்தா என்னடா திருந்து பட்டுனானேடா அந்த காலங்களை நாம் சோக்கி போக்கக்கூடாது ஒரு ரெண்டு என்னுடைய வார்த்தையை நான் குறித்து நேரம்

நான் செய்ய வேண்டும் எனக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும் நம்ம பத்து நாளாக நம்ம வரோம் அதுவே இந்த காரியத்தை ஒரு ஜெயமான கொடுங்க இந்த காரியத்தை செயல்படுத்தி காட்டுங்க நம்ம ஒவ்வொரு போராட்டம் ஒரு காரியத்தை நம்ம பின்னாடி என்ன பண்ணுவோம் கணக்கு பார்க்கணும் கணக்கு பார்க்கணும்னா நம்ம பண்ணுறோம் காரியத்தை செய்து பின்னாடி நம்ம ஜெமிக்கணும் வந்து

இதுல எப்படி இருக்குமா இருக்குமா என்று சொல்லிட்டு யாரா கண்டிப்பா என்ன பண்ணுவாரு பெரிய மாற்றத்தை கொடுக்கப்படுறாரு பெரிய ஒரு ஆசிவாதத்தை கொடுக்க போறாரு மூலியமாரு அனைத்து அவர்கள் பேசப்படுறாரு மனுஷன் மதியாத பயப்படாத அவங்க யோசித்தாரு என்ன பண்றாங்க அடிக்கடி அடிக்கடி வந்து என்ன அலட்டி கொண்டு இருக்கிறா என்ன பண்ற கேட்டுக்கொண்டே இருக்கிறா என்ன பண்ற அலட்டி கொண்டே இருக்கிறா கேட்டுக்கிட்டே இருக்கிறா அதனால இவரு என்ன பண்ண ஒரு நாள் அப்படியே அப்படி மனுஷன் மதியாதவரும் தேவனுக்கு பயப்படாத மனுஷனே ஒரு நியாய செய்வார் என்று சொன்னா கண்டிப்பா நம்ம என்ன பண்ணுவாங்க வசந்த வாசிக்கிறா இந்த விதவை எண்ணெய் எப்போதும் தொந்தரவு செய்கிறபடினால்

அவர் மாதிரி இருக்கலை அவர் பார்த்து கொள்வார் அவர் கிட்ட பார்ப்பார் நடத்துவார் இந்த ஒழியத்தை நடத்தினார் பதிமூணு வருஷத்தில் நடத்தினாலே இந்த வருடத்தை நடத்த மாட்டாராம் ஆட அப்படினால அவரை அவர் நம்ம விசாரிக்கிறவர் ஆடமுடியா உங்கள் கவனைகள் எல்லாம் யாருக்கு பண்ணிக்குது அவர் பேர ரைட்டிங் அவ அவங்க ரைட்டிங் டென்ஸ் எல்லாம் அவர்கிட்ட போவாராம் அவருடைய விசாரிக்கிற ஆளுடைய உள்ள எல்லாம்